பாரத பிரதமர் narendramodi பிறந்தநாளை ஒட்டி திருக்கோவிலூர் பகுதியில் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கிய பாஜகவினர்.
பாரத பிரதமர் narendramodiயின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் பகுதியில் பாஜக நகர தலைவர் ராஜாஜி தலைமையில் தரவு மேலாண்மை பிரிவு மாநில செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் தர்மராஜ் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலூர் வடக்கு வீதி பகுதியில் உள்ள உண்டு உறைவிடப்பள்ளி வளாகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிய உணவினை வழங்கினார். இதில் ஏராளமான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் பத்ரி நாராயணன், புவனேஸ்வரி, முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் வசந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பசங்க வாங்கணும், கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம். ஆ.
பாரத அன்னையின் புதச்செல்வன் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அன்னதான விழா மாணவ மாணவிகளுக்கு நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே அவர் ஏழை எளிய மக்களுக்கும் இந்த உலகத்திற்கும் இன்னும் பல ஆண்டுகள் சேவை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.